HR ஆஃபீஸர் போய்
என்ன ஏதுன்றது தெரியணும்.
ஓ, அதுக்காக. சரி.
இல்லை, நான் பண்ணல.
நீங்கள் பண்ணது.
எந்த பார்த்து இவர் காப்பி எடுத்துட்டாரு.
சரி சரி சரி.
இது
வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றம் அலுவலக திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் நித்யானந்தம் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் கராத்தே மாஸ்டர் ஆதில் பாஷா முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ஜஃபருல்லா ஷெரீப் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்பித்தார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் அஸ்வாக் அலி, மாவட்ட செயலாளர் சர்பராஸ் அகமது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாநில தலைவர் ஜஃபருல்லா ஷெரீப் பேசுகையில், மனித உரிமைக்கு எதிரான எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம் என்றும், இதற்காகவே அலுவலகம் முன்பு புகார் பெட்டி வைத்துள்ளதாகவும், புகார் அளித்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பேசினார். மாவட்ட செயலாளராக பாரத் மற்றும் மாவட்ட துணைத் தலைவராக எழிலரசி ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்ற நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பொதுமக்களுக்காக சேவை செய்ய இதை ஆரம்பித்திருக்கிறோம். ஆகையால் பொதுமக்களிடமும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து புகார் கொடுக்கலாம். நாங்கள் வந்து உங்களுக்காக ராவும் பொழுதும் சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். நீங்கள் பணத்தை பற்றியோ இல்லை வேறு எந்த விஷயத்தையோ நீங்கள் எந்த கவலைப்பட வேண்டாம். இங்கே வந்து இலவசமாக உங்களுக்கு வந்து சேவை செய்யப்படும். இதோட என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சார்பாக மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றம் அலுவலகம் இன்று சிறப்பாக திறப்பு நடைபெற்றது. இதற்கு சிறப்பாக தலைமை வந்துள்ள மாநில தலைவர்களுக்கும் மற்றும் மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அவர்களுக்கும் வருகை வரவேற்று, இந்த மனித உரிமை மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றமானது மக்களுக்காகவும், அடித்தட்டு மக்களாக இருக்கட்டும், இல்லை மேல்தட்டு மக்களாக இருக்கட்டும், நடுத்தட்டு மக்களாக இருக்கட்டும், அவங்களுக்காக எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு காசு இல்லாம உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்ககிட்ட நீங்க அணுகுனீங்கன்னா இது சிறப்பான அங்க எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் பிரச்சனை தீர்த்து தருவோன்றது இதை மூலம் உறுதி அளிக்கிறேன். அதனால பொதுவாக இந்த மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றம் நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இல்லாம இருக்கு. அதை எப்படி போய் பார்க்கணும், எந்த மாதிரி அணுகணுன்றது தெரியாம இருக்கு. ஸோ இது மூலியமா நீங்க ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு நகரத்தில் இந்த அலுவலகம் இருக்கிறதுக்கு இது மூலமா தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும், அது ஃபர்ஸ்ட் விஷயமா இருக்கட்டும், அபிஷியலா இருக்கட்டும், இந்த போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், நிலத்தகராறு இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்களுடைய அலுவலகத்தில் எங்களுடைய மாவட்ட தலைவர் மூலியமாகவும் இல்லை மாநில தலைவர் மூலியமாகவும் இதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இது உங்களுக்கு உதவி செஞ்சு சிறப்பான ஒரு இது பண்ணுவோன்றது இது மூலமாக உறுதி தருகிறேன். என்ன வந்து எங்கள் மாவட்ட செயலாளர்கள் இந்த இதில் பதவி பிரமாணம் செய்து எங்களுடைய இந்த சங்கத்து சார்பாக எனக்கு அனைவரும் நன்றி தெரிவிக்கிறோம்.
பொதுமக்களுக்கு, இங்கே வருகை புரிந்திருக்கும் பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் மனித உரிமைகள் ஊழல் எதிர்ப்பு மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதியதாக பதவியேற்றிருக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே அறிவித்தபடி இந்த புகார் மையத்தில் அனைவரும் எந்தவித அச்சமும் இன்றி நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். உங்களது பெயர்கள் ரகசியம் காக்கப்படும். எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்த தகவலும் உடனுக்குடன் இந்த அலுவலகத்திலிருந்து ஒரு வாரத்திலே இல்லை 10 நாட்களிலோ உங்களுக்கு அதில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவாக விளக்கி எழுத்து மூலமாக அறிவிக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
காலை வணக்கம் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சமூக ஆர்வலராக நிறைய விஷயங்கள் ஆற்காட்டில் ஃபேஸ் பண்ணின்னு வரோம். ஸோ அதுக்கு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு இந்த மனித உரிமைகள் ஊழல் எதிர்ப்பு மன்றத்தை நான் நம்புகிறேன். ஆற்காடுடைய நான் இங்கே ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறதுக்கு தான் மைக் வாங்கினேன், பேசணும் உரை கொடுக்கணும்லாம் கிடையாது. ஏன்னா எனக்கு இங்கே பக்கத்துலேயே நிற்கிற ஒரு ஆற்காடு நகர செயலாளர் திரு ATS Bharat அவருடைய பேர் சொல்கிறதும் நான் ஒரு மரியாதை குறைவாக நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அவர் ஓனராக இருந்தவர் 3 வருடங்கள். அவர்கிட்ட நான் வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றி மேலே வந்தவங்க. ஸோ அவரை நான் மறக்கவே முடியாத வாழ்க்கையில். இப்போ ஆற்காடுடைய அடையாளம்னு காமிச்சிங்கனாலே எப்பவுமே எடுத்தீங்கன்னா ஆற்காடுடைய அடையாளம்னாலே நம்ம மணிக்கூண்டு தான் காமிப்பாங்க. லயன்ஸ் கிளப் சார்பாக அது கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 2-3 நியூஸஸுக்கு அது நான் வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கேன், சமூக ஆர்வலராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அது மணிக்கூண்டு ஓடலை, டைம் சரியான டைம் காமிக்கல. ஸோ இந்த என்னுடைய புத்தாண்டுல இந்த மனித உரிமைகளுக்கு என்னுடைய ரிக்வஸ்டாக நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அந்த மணிக்கூண்டு வந்து சரியான வழிகாட்டு சரியான நேரம் காட்டுமாறு அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதற்கு எங்களோட இணைந்து அல்லது நான் உங்களுடன் இணைந்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு என்னுடைய சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும். அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது விஷயம், ஆற்காடுடைய அடையாளம்னு பார்த்தீங்கன்னா டெல்லி கேட்டு. அந்த டெல்லி கேட்டு வந்து இப்போ நிறைய அநாகரிகமான விஷயங்களுக்கு யூஸ் பண்றாங்க. உள்ள நீ பார்த்தீங்கன்னா மது அருந்துதல், ஸோ போதை பொருட்களுக்கு தேவையானது அதை வந்து நீங்க ஒரு நடவடிக்கை எடுத்து அதுக்கு நீங்க பெயிண்டிங் பண்ணி அது ஒரு பொக்கிஷமா காத்துறதுக்கு நாங்க என்ன ஆதரவு அறக்கட்டளைக்கு கொடுக்கணுமோ கண்டிப்பா நாங்க அறக்கட்டளையிலேருந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். அதுக்கு நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்குமாறு அன்புடன் இந்த ரெண்டு கோரிக்கையை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு இமைகள் அறக்கட்டளை சார்பாக சால்வை போர்த்தப்படுகின்றேன்.
அணிவிக்கிறார் இமைகள் அறக்கட்டளை திரு ஃபாரூக் அவர்கள். இமைகள் அறக்கட்டளை சார்பாக பொன்னாடையை அணிகிறார் மிஸ்டர் ஃபாரூக் அவர்கள்.
சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். சையத் ஃபாரூக் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
சாரி, துணைச் செயலாளராக இருக்கும், துணைத் தலைவராக இருக்கும் செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார் ஃபாரூக் அவர்கள். பொன்னாடையை கையில் கொடுக்கிறார், அணிவிக்கிறார்.
इसका 11 तुम्हारा।